ஒரு கடிதம் எழுதினேன். ஒரு நாள் ஒரு கனவு, அதை நான் மறக்கவும் முடியாது. நிஜமாய் நிற்கிறது, இது போல் கனவொன்று கிடையாது.
மதுரைக்கு போகாதடி மல்லிப்பூ கண்ணு வைக்கும்.
நதி எங்கே போகிறது கடலை தேடி, நாளெங்கே போகிறது இரவை தேடி.
உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் முருக ஆசைதான்.
தேவி ஸ்ரீதேவி, உன் திருவாய் மலர்ந்தொரு வார்த்தை சொல்லிவிடம்மா.
சித்திரமே சித்திரமே சிரிக்க கூடாதா, சிறிது நேரம் அருகில் வந்து பேசக்கூடா.
நீ கேட்டால் நான் மாட்டேன் என்றா சொல்வேன் கண்ணே. இரு கண்ணும் இள நெஞ்சும் என்றும் உந்தன் பின்னால். கண்கள் தொடாமல் கைகள் படாமல் காதல் வருவதில்லை. ஹோ.
சில்லன சில்லன நீர்த்துளி பட்டு, மெல்லன மெல்லன கைவிரல் தொட்டு, தொட்டத தொட்டு மாடிக்கு போய் கட்டட்டுமா, புஜ்ஜி கண்ணு மேல வந்து ஒட்டிக்குமா. ஓ
யாரடி நீ மோகினி,
तुझे देखा तो ये जाना सनम, प्यार होता है दीवाना सनम. तरे रा रा रे ரா ரா ரே ரா, தரே ரா ரா ரே ரா ரா ரே ரா.
எண்ணம் யாவும் சொல்லவா.
ஆஹா சபாஷ்.
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினான்.
ஊ லா லா லா, ஊ லா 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 லா.
என்னடா ஜாலியா வர?
என்னடி ரத்தம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
சைதாப்பேட்டை, தேனாம்பேட்டை, குரோம்பேட்டை, பேட்டை ராப்.
என்ன பாட்டு?
பேட்டை ராப்பா.
Better rap.
Oh uncle, oh uncle, oh uncle aunty, oh aunty, oh aunty, oh aunty uncle.
Raja Raja தி ராஜன் இந்த ராஜா.
உலகம் பிறந்தது எனக்காக, வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார்.
ஆஹா என்பார்கள், அடடா என்பார்கள், அவளை பார்த்த எல்லோரும்.
குத்தம் பக்கம் விசில் போடு,
விசில் போடு, அலைட்ட போடு.